மருமோளே, என்ன சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? ஆமாத்தே, சமையல் வேலையெல்லாம் முடிய போகுது. என்னத்தே அதுக்குள்ள வயிறு பசி வந்துட்டா உங்களுக்கு? ஆமா மருமோளே, என்னன்னு தெரியல, இன்னைக்கு நீ பார்த்து வயிறு நல்லா பசிக்கு பாத்துக்க. அதான் சோறு கிடையாட்டுனா உன்கிட்ட போட்டு கேட்டு சாப்பிடலான்னு வந்தேன்.
அப்படியாத்தே, சோறு ரெடியா தான் இருக்கேன், போட்டு தரேன் திங்கிறீங்களா? ஆனா கூட்டு குழம்பெல்லாம் ரெடி ஆகுறதுக்கு ஒரு 15 நிமிஷம் ஆகும்.
என்ன டீ நக்கல் பண்ணிட்டு கிடக்குறியா? நக்கல் வயிறு பசிக்கும் சோறு கிடையாச்சான்னு வந்து கேட்டா ஒரு சோறை சீக்கிரமா ரெடி பண்ண வழி இல்ல, இதுல நக்கல் வேற வேண்டி கிடக்கு நக்கல் இவளுக்கு.
பின்ன என்னத்தே, இப்பதானே உங்களுக்கு ஒரு பிளேட் நிறைய ஸ்நாக்ஸ் எல்லாம் வச்சு தந்தேன். எல்லாத்தையும் தின்னு 10 நிமிஷம் கூட ஆகல, அதுக்குள்ள மறுபடியும் வயிறு பசிக்குன்னு வந்து நிக்கிறியே. நானும் காலையில 7 மணில இருந்து இப்ப வரைக்கும் வேலை தானே செஞ்சுட்டு கிடக்கேன். இன்னொரு 15 நிமிஷம் ஆகும் சாப்பாடு ரெடி ஆகுறதுக்கு. அது வரைக்கும் உங்களால பொறுக்க முடியாதோ? நான் என்ன உங்களை மாதிரி காலையில 7 மணில இருந்து சோஃபால நல்லா காலை நீட்டி போட்டுட்டு டிவியை பார்த்துட்டு இருக்கேன்னு நினைச்சலோ?
என்ன டீ வாய் ஓவரா நீளு, வாய் ஓவரா காட்டினா வாயை கிழிச்சு எடுத்துட பாத்துக்க.
ஆமா, நீங்க வாயை கிழிக்கிறது வரைக்கும் என் கையை என்ன பூ பறிச்சுட்டா இருக்கும்.
இதுக்குதான் என் மோண்ட அப்பவே சொந்தத்துல பொண்ண கட்டல, சொந்தத்துல பொண்ண கட்டல, காலடியில விழுந்து கிடப்பாளுவல, சொல் பேச்சல கேப்பாளுவலன்னு சொன்னேன். கேட்டானாவே தலை கிழலன்னா இப்படி ஒரு அரைக்கை கட்டிட்டு வந்து என் தலையில கட்டிட்டானே.
ஆமா, நான் அரைக்கி தானே, உங்களுக்கு நான் அரைக்கே தானே தெரியும். புறவு எதுக்கு என்கிட்ட வந்து மறுமொழி சாப்பாடு ரெடியாட்டா மறுமொழி சாப்பாடு ரெடியாட்டான்னு கேக்குறிய? நீங்களே சமைச்சு சாப்பிட வேண்டியதானே, என்கிட்ட எதுக்கு வந்து தேவையில்லாம கேட்டுட்டு இருக்கிறிய?
ஆமாட்டி, எனக்கு வேற பாக்கெட் இல்ல பத்தியா, அதனால தான் உங்ககிட்ட வந்து சாப்பாடு ரெடியாட்டா சாப்பாடு ரெடியாட்டேன்னு கேட்டுட்டு இருக்கேன். என்ன செய்யுதுக்கு எள்ளு போல இந்த வயத்தை நிறைக்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன பேச்செல்லாம் கேட்க வேண்டியதா இருக்கு.
நான் இப்ப உங்களை என்ன சொல்லிட்டேன்னு இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறிய?
எப்பா என்ன மாதிரி சண்டைக்கு வரா, என்கிட்ட இப்படி சண்டைக்கு வந்தான்னா வெளியில உள்ளவெல்லாம் சும்மாயே விட்டு பாப்பா. சரியான பஜாரி எல்லாம் என் கட்டி கூட்டிட்டு வந்திருக்கான். சே, நான் செஞ்ச தப்பு, இந்த பொண்ணு வேண்டாமே அன்னைக்கே ஸ்ட்ராங்கா இருந்திருந்தோம்னா நம்ம இப்படி எல்லாம் கிடந்து பேச்சு கேட்க வேண்டியதா இருந்திருக்குமா?
ஏன் இப்ப என்ன கெட்டு போச்சு? உங்க மோனுக்கு வேணா இன்னொரு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியதானே? ஏன் என்கிட்டயே கடந்து தூங்கிட்டு கிடக்குறிய?
ஆமாட்டி, நானும் அதே தான் நினைச்சிருந்தேன். உன் வாயிலே நீ சொல்லிட்டா. கூடிய சீக்கிரத்திலே உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியில விரட்டிட்டு என் பையனுக்கு என் சொந்தத்திலே நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கல, என் பேர் சின்ன தாய் இல்லடி.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆகி போச்சா? அப்படின்னா நான் சொல்லதே கேட்டுடுங்க. கூடிய சீக்கிரமே உங்களை இந்த வீட்டை விட்டு வெளியில துரத்திட்டு நானும் உங்க பையன் இந்த வீட்டுல சந்தோஷமா வாழல. என் பேரு சின்ன பொண்ணு இல்ல.
ஐயையோ, என்ன இவளை நம்ம வீட்டை விட்டு வெளியில துரத்தலான்னு பார்த்தா இவ நம்மள வீட்டை விட்டு வெளியில துரத்தையில குறியா இருக்காளே. என் பையன்ட்ட 1000 தடவை சொன்னேன் இவளை கல்யாணம் பண்ணாதனே. என் பேச்ச ஒரு வார்த்தை கூட கேட்காம இவளே தான் கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தான். இப்போ இவ என்ன முதியோர் இல்லத்துக்கு எங்கேயாவது கொண்டு சேர்க்க சொன்னா அவன் அதை செய்யறதுக்கும் தயங்க மாட்டான். என் பேச்ச கேட்டக்கூடிய பிள்ளையா இருந்தா நம்ம நம்பி இவள்கிட்ட சண்டை போடலாம். பேசாம சமாதானம் ஆயிருவோம். மருமவளே என்னைய மன்னிச்சிரு மருமவளே, உன்னைய விட்டா எனக்கு வேற யாரு இருக்கா மருமவளே, என்னைய மன்னிச்சிரு. இவ்வளவு நேரம் பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காத மருமவளே. சாப்பிட்டு சாப்பிட்டு சும்மாவே உட்காந்துருக்கோம்ல, அதான் மண்டையில பைத்தியம் பிடிச்சு போச்சு. அதான் இப்படி உங்ககிட்ட வந்து தெரியாம சண்டை போட்டுட்டேன். என்ன மன்னிச்சிரு மருமவளே, மன்னிச்சிட்டுன்னு ஒரு வார்த்தை சொல்லிரு மருமவளே.
இந்த மாமியார் கிழவி சண்டை போடுறதெல்லாம் போட்டுட்டு இப்ப வீட்டை விட்டு வெளியில துரத்திடுவோம்னு சொன்ன என்ன மாதிரி அழுது நடிக்கும். கண்ணீர் எங்க இருந்துதான் இப்படி மாலை மாலையா வரும்னு தெரியல. ஏற்கனவே கண்ணீரை சாக்கு வச்சிருக்கும் போல நிறைய. சரி சரி, போய் சோஃபால போய் உட்காருங்க. சாப்பாடு ரெடியான உடனே போட்டு கொண்டு வரேன்.
மருமவளே மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தையும் சொல்லலையே.
சரி சரி, மன்னிச்சிட்டேன் மன்னிச்சிட்டேன்.
என்னைய வீட்டை விட்டு வெளியில விரட்டிட மாட்டியே?
அதெல்லாம் நீங்க நடந்துக்கிற விதத்துல இருக்கு. அதை பத்தி எல்லாம் எந்த உறுதியும் இப்ப உங்களுக்கு தர முடியாது.